ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். S S C CONSTABLEGD twenty twenty three twenty four. Okay, அதாவது டுவெண்ட்டி த்ரீ லாஸ்ட்டில் NOTIFICIATION வந்து டுவெண்ட்டி த்ரீல வந்து இப்போ exam முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது ஃபைனல் ரிசல்ட்டுக்காக. ஸோ இதில் வந்து போன முறை வந்து ஃபீமேலோட ஒரு டேட்டா எடுத்து நான் அனலைஸ் பண்ணியிருந்தேன் ஒரு புரிதலுக்காக. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மென்னோட டேட்டா எடுத்து நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுடைய பயம்புறுத்துறதுக்கு இல்லை, உங்களுக்குள்ளே வந்து ஒரு புரிதலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஓகே, நான் வந்து முன்னாடி மூணு வீடியோ போடணும் அப்படி மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு வீடியோ இந்த மென்னுக்கு வந்து இன்னொரு வீடியோ வந்து எக்ஸ்ட்ரா போடணும் இடையில அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் தோணல் இருக்குது. ஸோ இதுவும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறையா யோசிக்கிறது, நிறைய தேடல், நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய டைம் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து தவறு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து நிச்சயம் சுட்டி காட்டுங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இன்னொன்று, இது வந்து என்னுடைய சுயநலத்துக்கான கிடையாது, பெரிய இந்த வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. என்னுடைய நான் இப்போ லீவில் இருக்கேன், என்னோடய ஒய்ஃபு பொண்ணுங்களாம் கூட அடி திட்டுவாங்க, எதுக்கு இவ்வளோ இதில் இது பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி. பட் என்னை நம்பி வந்து ஒரு நூறு இரநூறு பேர் இருப்பீங்க இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு புரிதலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று வந்து இதில் வந்து நான் சிஎஸ்எஃப் மட்டும் நான் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஹை கட் ஆஃப் மட்டும் நான் இப்போ எதுக்கு எடுத்திருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஹை முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன, ஏன்னா ஹை இந்த ஒரு மாதிரி தான் வந்து டி சி சிஎஸ்எஃப்லாம் டபுள் வேகன்சி போன முறையோட இருக்குது. அப்போ இது முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து கீழே இருக்கிறது இன்னும் கட் ஆஃப் தான் கம்மியாக தான் வரும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து நிச்சயம் வந்து நல்லபடியாக பண்ணலாம். அது நாளைக்கு ஒரு நாளான்னைக்கு அந்த வீடியோ கொடுக்க இது பண்ணுறேன். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். இதில் வந்து கொஞ்சம் கட் ஆஃப் வந்து இவ்வளோ வேரியேஷன் காட்டுனீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இது வந்து சிஎஸ்எஃப்க்கு உண்டானது தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாகவே பாருங்கள். நிறைய டைம் எடுக்கிறேன் அப்படிங்கிறது இல்லை, நிறைய தேடல் இருக்கும்போது கொஞ்சம் தெளிவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கதான் செய்யும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து twenty twenty two and twenty த்ரீயோட NOTIFICIATION. லாஸ்ட் டைம் இது நான் சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எழு உங்களுக்கு முன்னாடி எழுதுனவங்க English இல் தான் exam எழுதுனாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹாஃப் மார்க் வந்து மைனஸ் மார்க் இருந்துச்சு. ஓகே, இப்போ வந்து ரெண்டு கொஸ்டின் வந்து அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மார்க் வந்து சாரி ஒரு மார்க் வந்து போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கால் மார்க் தான் இருந்துச்சு அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலு கொஸ்டின் தப்புனா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க் போகும். அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே, அதாவது English இல் இந்த முறை தமிழில் எழுதுனீங்க, அதில் புரிதல் இருக்கும், அதனால் வந்து நல்லா மார்க் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இன்னொன்று கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க நெகட்டிவ் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை கால் மார்க் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு விஷயமும் வந்து உங்களுடைய கட் ஆஃபில் வந்து ஒரு பெரிய ஃபேக்டராக தான் ஃபீல் பண்ணேன். ஓகே, ஸோ இதுவே வந்து உங்களுடைய NOTIFICIATION வந்தது இங்கே நான் தெளிவு கொடுத்துருக்கேன். அதோட அதே exam டீட்டெயில்ஸ் தான் இங்கே இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பதிமூணு லாங்குவேஜ் இதில் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய லாங்குவேஜ் tamil வந்து பதினொன்றாவது இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க் வந்து கால் மார்க். ஓகே, இது ரெண்டையுமே வந்து எப்போ நம்ம வந்து கட் ஆஃப் பற்றி பேசினாலும் இது ரெண்டு விஷயத்தையும் நம்ம வந்து நிச்சயம் கருத்தில் வச்சுக்கணும். ஓகே, இது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சியோட ஒரு, ஏன்னா இப்போ வந்து குத் பொத்தாம் பொதுவாக வந்து இந்தப்பா நூறு வரும்பா, சிஎஸ்எஃப்க்கு வந்து நூறு டு நூற்றி பத்து வரும்பா, இந்த சிஆர்பிஎஃப் வந்து தொண்ணூறு டு நூறு வரும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. கொஞ்சம் ஒரு ஒப்பீடு இருந்தால் தான் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு இது. ஆக்சுவலாக இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு நான் ஒரு நாளும் விருப்பப்பட்டதில்லை. ஆனால் வந்து உங்களுடைய நிறைய தேடல் இருக்கிறனால வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறனால வந்து இது என்ன என்ன நம்பி இருக்கிறங்கிறதுக்காக இது செய்ய வேண்டிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஓகே, இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து சிஎஸ்எஃப் பாருங்க. சிஎஸ்எஃப் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து போன முறை நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் இருந்தது. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தாறு வந்து இருக்குது. ஓகே, அதே போல் வந்து பிஎஸ்எஃப் பார்த்தீங்கன்னா நான் ஐநூற்றி நாற்பத்தெட்டு போன முறை இருந்துச்சு. இந்த முறை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. போன முறையோட வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட வந்து இதில் கம்மியாக இருக்குது. இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, இது வந்து ஒரு பெரிய ஃபேக்டர். பட் ஓவரால் பார்க்கும் பொழுது வந்து போன முறை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. ஓகே, இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு பதினாறு போஸ்ட் வந்து பதினாலு போஸ்ட் கம்மியாக இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுக்கக்கூடிய ஆளில் வந்து பெருசாக வித்தியாசம் இருக்காது. ஆனால் மார்க்கில் கொஞ்சம் வேரியேஷன் ஆகிறது, அதாவது கட் ஆஃபில் வேரியேஷன் ஆகிறதுக்கு நிச்சயம் சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ பிஎஸ்எஃப்க்கு வந்து எல்லாருமே வந்து சிஎஸ்எஃப் தான் அதிக காம்படிஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப்க்கு வந்து அதிக கட் ஆஃப் நிச்சயம் இருந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் சிஎஸ்எஃப் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பீங்க. ஆனால் இங்கே வேகன்சி பார்த்தீங்கன்னா டபுளாக இருக்கிறனால வந்து அந்த மோஸ்ட்டாக ஹையாக இருக்கிறவங்க மார்க் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கிறதுங்களே முடிஞ்சிடும். அப்போ கீழே இருக்கவங்களுக்கு கட் ஆஃப் குறையிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு யூகம். ஓகே, இங்கே வந்துடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கலுக்குன்னு சொல்லி கட் ஆஃப் தனியாக வரல. அதனால் வந்து நான் பொ பொதுவாகவே என்ன எடுத்துட்டேன்னா போன இயரோட ரிட்டன் மார்க் வந்தது, அதாவது ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களுக்கு ஃபிசிக்கல் கால்ஃபர் வந்தது. இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் கால்ஃபர் வந்தது. ஓகே, அந்த ரெண்டையுமே வந்து நான் அதில் எடுத்திருக்கேன். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டாஸ் பின்னாடி நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா போன முறை வந்து நாற்பது புள்ளி அஞ்சு தான் இதுக்கு எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன். எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று புள்ளி ரெண்டு. ஓகே, இந்த முறை பாருங்கள் எஸ்சிக்கு இந்த இதில் பாருங்கள் அறுபத்தஞ்சு புள்ளி மூணு. நான் முன்னாடியே சொன்னல தமிழில் exam இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெகட்டிவ் மார்க்கு, நெகட்டிவ் மார்க் இந்த முறை எவ்வளோன்னா கால் மார்க்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து பெரிய ஃபேக்டர் வந்து ப்ளே பண்ணனால தான். வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இது கிடையாது. வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி நம்ம வந்து கிளியராக பார்த்துட்டோம். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இங்கே இருக்குது. இதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, ஒரு பதினாலு போஸ்ட் அப்படிங்கிற வந்து கொஞ்சம் தான் வேரியேஷன் ஆகணும். ஆனால் இங்கே வந்து பெரிய அளவில் வந்து வேரியேஷன் இருக்குது. இதுவும் வந்து சேம் தான். அதே வந்து ஒன் ஹவர் தான் exam, ஒன் ஹவர் தான் வந்து exam, நூற்றி அறுபது மார்க் தான். ஓகே, ஒரு ஒரு மார்க்குக்கு ஒரு கொஸ்டினுக்கு வந்து ரெண்டு மார்க் தான். அதே வந்து நாலு பார்ட் தான். இந்த சிலபஸ்ஸு, இந்த மார்க் சிஸ்டம் இதெல்லாம் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஆனால் அவங்க கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு வந்து தமிழில் இருந்திருக்கும், இவங்க எழுதுனவங்களுக்கு வந்து English இல் எழுதியிருப்பாங்க. இது வந்து நெகட்டிவ் மார்க்கு, கா அரை மார்க்கு, இவங்க உங்களுக்கு வந்து கால் மார்க். ஸோ அதனால் வந்து கட் ஆஃப் அதிகரிக்கிறதுல இது வந்து பெரிய எந்த பெரிய விஷயமும் கிடையாது. இது வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து நாற்பத்தொன்று புள்ளி ரெண்டு தான் வந்து போன முறை இருந்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு புள்ளி மூணு வந்து இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன முறை வந்து எஸ்சிக்கு இங்கே பார்த்துக்கலாம். ஆ சாரி எஸ்சி தான் இங்கே. எஸ்சிக்கு வந்து போன முறை வந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு, இந்த முறை வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது. ஓகே, எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா போன முறை வந்து முப்பத்தொம்போது இருந்திருக்கு. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு இருக்குது. ஓகே, ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா போன முறை வந்து போன முறை எவ்வளோ இருக்குது இங்கே நாற்பத்தி எட்டு, இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா வந்து எழுபத்தி மூணு. ஓகே, யூஆரில் பார்த்தீங்கன்னா போன முறை வந்து ஐம்பது புள்ளி ஆறு, இந்த முறை வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன முறையே வந்து ஹையாக தான் இருக்குது, ஹையாக தான் இருக்கணும், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் மார்க்கு. இதில் உங்களை வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, அதான் இந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன், இதெல்லாம் வந்து வேக்கன்சி ஃபில் ஆகலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்படியே வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதில் எதையுமே வந்து ஃபில் பண்ணவே இல்லை. அப்போ அந்த வேகன்சி வந்து அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ இது வந்து கிளியராக இருக்குது இல்லையா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும், அதாவது சிஆர்பிஎஃப்க்கு வந்து என்ன, இப்போ ஓபிசியாக இருந்தால் சிஆர்பி சிஎஸ்எஃப்க்கு என்ன மார்க்கு, சிஆர்பிஎஃப்க்கு என்ன மார்க்கு, ஐடிபிபி என்ன மார்க்கு, எஸ்எஸ்பிக்கு என்ன மார்க்கு அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் அடுத்த வீடியோவில் இதை நான் வந்து நிச்சயம் இது பண்ணுவேன். ஏன்னா ஒவ்வொரு ஃபோர்ஸையும் வந்து பிரித்து போட்டால் இன்னும் உங்களுக்கு வந்து குறி புரிதல் வந்து கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட இன்னைக்கு நான் அனலைஸ் பண்ணதில். இது இந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கண்டினியூவாக உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி, ஏன்னா எனக்கு புரிதல். இப்போ என்னை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாஸ்ட் நான் வந்து ஒரு last two two to three month வந்து அவுட் ஆஃப் ஏரியா, இந்த பெரிய வீடியோஸ் எதுவும் கிடையாது, பெரிய அப்டேட் எதுவும் கிடையாது. புதுசாக பண்ணும்போது என்கிட்ட கொஞ்சம் தகவல் இருந்து அதை நான் ரீஃப்ரெஷ் பண்ணாலும் எனக்கும் வந்து டைம் எடுத்துச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுக்குறேன். ரொம்ப பெரிய தவறு இல்லாமல் ஓரளவுக்கு தெளிவாக உங்களுக்கு ஒரு ஜஸ்டிஃபை பண்ண மாதிரி ஒரு ஐடியாஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இதோட மைய நோக்கம். இதில் வந்து பாருங்க, இதில் வந்து நான் ஒரே டேட்டாஸ் தான் எடுத்திருக்கேன். அதாவது சிஎஸ்எஃப்க்கு மட்டும் வந்து நான் இதில் எடுத்துக்கிட்டேன். இதில் பாருங்க, கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து ஒரு நோட்டு பேனா கூட வச்சுக்கோங்க, நல்லா புரி புரியல வச்சுக்கோங்க. இதில் நான் பண்ணுற மிஸ்டேக் இல்லை உங்களுக்கு ஒரு ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய பாயிண்ட் எதுன்னா நிச்சயம் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. இல்லை உங்க நிறைய பேர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுலேயும் பண்ணுங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி, அதை இந்த இதில் வந்து சிஎஸ்எஃப் மட்டும் எடுத்திருக்கேன் இல்லையா? ஸோ அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுக்கணுங்கிற எண்ணமும் எனக்குள்ளே இருக்குது. அதாவது C S F, B R B S F, I T B P, C R P F எல்லாமே எடுத்து பண்ணுங்கிறதும் ஒன்று இருக்குது. போன முறை பாருங்க, சிஎஸ்எஃப்ல எஸ்சிக்கு வந்து முப்பது முப்பது வந்து கேட்டிருக்காங்க. வேகன்சி வந்து முப்பது. இந்த முறை பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, இது வந்து டபுள் ஆயிருக்கு. போன முறை எஸ்டிக்கு வந்து ரெண்டு, இந்த முறை வந்து நாலு, இதுவும் டபுள் ஆயிருக்கு. போன முறை வந்து ஓபிசிக்கு வந்து நாற்பத்தி மூணு, இந்த முறை வந்து தொண்ணூற்றி ரெண்டு, இதுவும் வந்து டபுள் ஆயிருக்கு. You are வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டு, இந்த முறை பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு, ஏறக்குறைய வந்து இதுவும் டபுளுக்கு கொஞ்சம் கம்மி. Okay, economic weakest weakest section பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது, இந்த முறை வந்து அறுபத்தி அஞ்சு சாரி ஐம்பத்தி ஒம்பது, இதுவும் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ், அதாவது டபுளுக்கு கொஞ்சம் கம்மி. இந்த லெவலில் வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஓகே, இது வந்து சிஎஸ்எஃப் மட்டும் எடுத்திருக்கேன். போன முறை வந்து ஃபிசிக்கல் கட் ஆஃப் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா, ஃபிசிக்கல் கட் ஆஃப் இதை வந்து நான் ரைஸ் பண்ணிடுறேன்.
ஏன்னா கொஞ்சம் புரிதல் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மைய நோக்கம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கட் ஆஃப் போன முறை வந்து சிஎஸ்எஃப்க்கு வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாற்பத்தொன்று புள்ளி ரெண்டு இருந்துச்சு. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா வந்து எவ்வளோ இருக்குது, அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது வந்து இருக்குது. ஓகே, போன முறை பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கு வந்து முப்பத்தி ஒம்பது இருக்குது. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி மூணு இருக்குது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ்எஃப்க்கு வந்து சாரி ஓபிசிக்கு வந்து இந்த முறை வந்து போன முறை வந்து நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு இருந்தது. இந்த முறை வந்து எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டு. இஆருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது புள்ளி ஆறு, இந்த முறை வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகே, போன முறை வந்து economic weak sorry ex service மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, இந்த முறை வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு. ஓகே, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி அஞ்சு, இந்த முறை வந்து நாற்பது புள்ளி ரெண்டு. போன முறையோடு கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சோண்டு அதிகம், இதில் வந்து கம்மி. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. Economic weaker section, ex service man இதுலேயும் வந்து இந்த முறை வந்து ஃபில் ஆகிறது, முழுசாக ஃபில் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ யாரெல்லாம் வந்து அடுத்த முறை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது முடிஞ்சிருச்சு. இனிமேல் வரவங்களுக்கு உங்கள் தங்கை தங்கைகளும் வந்து யாரெல்லாம் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வராங்களோ அவங்கள வந்து முன்னாடியே வந்து அந்த டாக்குமெண்ட்டை எடுக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து ஃபைனல் கட் ஆஃப் வந்து இங்கே நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் கட் ஆஃப் வந்து நாற்பத்தொன்று புள்ளி ரெண்டு இருக்கு. இங்கே வந்து ஃபைனல் கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு. ஓகே, இப்போ வந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு, இதில் வந்து மூணு ஒம்பது ஒன்று. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி மூணு கிட்ட வந்து இதில் வேரியேஷன் ஆயிருக்கு. ஓகே, பத்தொம்போது புள்ளி பத்தொம்போது புள்ளி மூணு ரைட். ஒவ்வொன்றாவே நான் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறேன். இதில் வந்து பாருங்கள், எஸ்டிக்கு வந்து இந்த முறை வந்து நாலு வேக்கன்சி. எஸ்டி வேணா வந்து அதை நான் பெருசாக கேர் பண்ணல, வீடியோ லென்த்தே ஆகும். ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு, எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்று, ஏறக்குறைய வந்து எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்று, நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு. ஓகே, இதில் வந்து அஞ்சு ஒம்பது ஆறு ரெண்டு இருபத்தி ஒம்பது முப்பதுன்னு நம்ம வந்து வச்சுக்குவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முப்பது மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. இது எதுனா ஓபிசிக்கு. ஓகே, ஸோ இங்கே வந்து நான் வந்து ஓபிசி வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன், உடனே நம்ம மாற்றிடலாம். ஓபிசிக்கு வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா முப்பது மதிப்பெண் வந்து இருபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு. ஓகே, அடுத்தது நம்ம வந்து எடுப்போம். அடுத்தது வந்து யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன முறை ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது புள்ளி ஆறு, இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, ஏறக்குறைய வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று. ஓகே, ஸோ இதையும் வந்து நம்ம வந்து சிம்பிளாகவே கால்குலேட் பண்ணிட்டோம் அப்படி இல்லையா, இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, இது ரெண்டுக்கும் உள்ள வேரியேஷன் இந்த மாதிரி இருக்குது. ஓகே, பொதுவாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இருபதுக்கு வந்து கம்மி வந்து எதுலேயுமே கிடையாது. இப்போ வந்து எஸ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பத்தொம்போது ஆல்மோஸ்ட் வந்து இருபது, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து முப்பது, இதுலேயும் யூஆரில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து இருபத்தொன்று. ஸோ என்னுடைய கருத்துப்படி நான் இந்த முறை என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே வரும்போது வந்து இதே இது வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ரெண்டு விஷயங்கள் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே பார்த்தோம், தமிழில் exam எழுதுனீங்க, அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவ் மார்க் கால் மார்க் அப்படின்னு சொல்லி. இந்த சிஎஸ்எஃப் பொறுத்தவரை மட்டும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வே வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் நமக்கு தெரிஞ்சிச்சு டபுள். ஓகே, ஸோ இந்த இதுலேயே நம்ம வந்து பார்த்தாவே தெரியல. இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து டபுள் ஆயிருக்கு. இங்கே என்ன இருக்கோ இது வந்து டபுள் ஆயிருக்கு. அப்போ அதில் இருக்கிறது, அதாவது உங்களுடைய நெகட்டிவ் மார்க் ப்ளஸ் தமிழில் எழுதுனதையும் இங்கே இந்த இது வந்து டபுளாக இருக்கிறதையும் நான் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கிறேன். அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு இதுக்கும் வேரியேஷன் எவ்வளோ மார்க் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபது, இருபத்தி ஒம்பது, இருபத்தி ஒன்று இந்த மாதிரி இருக்குது. ஸோ என்னுடைய ஒரு கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா ஒரு ஹை மார்க், இது ஏன்னா சிஎஸ்எஃப் ஃபர்ஸ்ட் நான் இதை எடுத்திருக்கேன். இதை ஹை மார்க் வந்து நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் எடுத்திருக்க மார்க்கோட வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது, இருபத்தஞ்சு, மேக்ஸிமம் முப்பது இந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறதா நான் வந்து ஒரு ஒரு விதமான ஒரு முடிவுக்கு வரேன். ஓகே, நீங்கள் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இருக்குது, இருந்தாலும் கூட வந்து மினிமம் வந்து ஒரு பதினஞ்சு டு நான் வச்சுக்கிறேன். பட் உங்களுடைய சாட்டிஸ்ஃபை பண்ணுறதா, பட் இருபது வந்து இருந்துச்சு அப்படின்னா இருபதுலேருந்து முப்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ் அந்த முப்பத்தி அஞ்சுக்குள்ள இந்த இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, you are இருக்குது, ஓபிசி இருக்குது. இந்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசிக்கு வந்து கொஞ்சம் இதில் கட் ஆஃப் ஹையாக தான் இருக்கும். யூஆருக்கு வந்து ஓபிசியோட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு, அதாவது ஒரு மார்க்கு கால் மார்க் இந்த மாதிரி கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போ எடுத்திருக்க மார்க்கோட வந்து இருபது மார்க் கூடுதலாக இருந்து இருபது டு ப்ளஸ் ஆர் மைனஸ் அந்த ஒரு பதினஞ்சு முப்பத்தஞ்சு இருபது டு முப்பத்தஞ்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்த மூணு கேட்டகரி தான், அதாவது வந்து you are, OBC, S SC இந்த மூணு மூணு கேட்டகரி வச்சு நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதில் வந்து எஸ்சிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும், ஓபிசிக்கு வந்து ஹையாக இருக்கும், you are வந்து ஓபிசியோட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து இந்த காலம் இந்த பக்கம் வரும் இல்லையா, இந்த காலத்தில் நான் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணேன். இந்த இடத்துல வந்து எவ்வளோ வரலாம் அப்படிங்கிறது. இது நான் வந்து C S, C R P F, B B S F, I T B P இதையும் வந்து சேர்த்து இந்த மாதிரி இதே கால்குலேஷனோட நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து இன்ஃபர்மேஷன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும், உங்களுக்கு புரிதல் எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறதையும், இன்னும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும், உங்ககிட்ட ஏதாவது தகவல் இருந்து அதையும் வந்து இவரோட சரி இதை இவர்கிட்ட ஷேர் பண்ணால் இன்னும் கொஞ்சம் தெளிவான தகவல் கொடுப்பாரு, ஏன்னா என்னை விட நீ வந்து நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட இருக்கும். ஸோ அதையும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெட்டர் நல்லா எல்லாத்துக்கும் பயனுள்ள ஒரு வீடியோ கொடுக்க முயற்சி பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பற்றிய தகவலையும் நீங்கள் வந்து நிச்சயம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். All the best.